Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள தெற்கு ரத வீதி அருகே மது அருந்துவிட்டு காரில் வந்த 4 இளைஞர்கள் போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்தினர். இதை தட்டி கேட்ட அப்பகுதியைச் சேர்ந்த முதியவர்களை தாக்கிய நிலையில் உள்ளூர் இளைஞர்களுக்கும் காரில் வந்த இளைஞர்களுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மதுபோதை இளைஞர்களை கைது செய்தனர். தகராறில் ஈடுபட்ட 4 இளைஞர்களும் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த யோகேஸ்வரன், சூர்யா, இளங்கோ, விக்னேஷ் என்பதும் சொகுசு காரில் குற்றாலம் சென்றுவிட்டு மதுபோதையில் காரில் வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.